மாடியில் அழகாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த அழகு வந்து ஆபத்தாக மாறுறதை நம்ம உணர்றது கிடையாது. இன்றைக்கி பிவிசி பைப்பில் ஸ்டாண்ட் வைக்கிற இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது எவ்வளோ ஆபத்து நிறைந்தது என்பதை உணர்த்து தான் இந்த பதிவு. இன்றைக்கி வந்து பிவிசி பைப்பு வந்து நீங்கள் வாட்டர் லைன் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை பைப்பு மழையிலையும் வெயிலிலும் அது இத்து போய் எத்தனையோ தடவை உடஞ்சி போகுது. ஒரு காக்கா குருவி மேலே உட்காந்தாவே படுக்கணும் உடஞ்சி போகுது. அப்படி இருக்க போகும்போது ஒரு இவ்வளோ வெயிட்டை தூக்கி அந்த பிவிசி மேலே வச்சிங்கன்னா 4-5 கூட பைப்பு ஒன்றா சேர்ந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கூட இருக்கட்டும். ஆனால் தூக்கி வைக்க போகும்போது எப்படி உடையாதுன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதே போல் யூபிவிசியாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இப்போ இன்றைக்கி நிறைய இடத்துல டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அதே போல் வந்து இந்த பைப்புகள் வந்து எளிதில் சூடாகும். எப்படி சூடாகுன்னா, உங்கள் அந்த பைப்பில் வாட்டர் லைனில் இருக்கிற தண்ணியே சூடாக போகும்போது ஏன் பைப்பு சூடாகாது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆபத்து நிறைந்த ஒரு கண்டுபிடிப்பாகும்.